ஹெத்தை அம்மன் திருவிழா சிறப்புடன் கொண்டாட்டம். கீழ்குந்தாவில் அமைந்துள்ள படுகர் மக்களின் குல தெய்வமான ஹெத்தை அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் மங்களகரமாக நடைபெற்றது. நீலகிரியின் பல கிராமங்களிலிருந்து பக்தர்கள் கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டு பின்னர் பாரம்பரிய பாடலுடன் நடனமாடி மகிழ்ந்தனர். இவ்விழாவிற்கு படுகர் மக்களின் நாக்குப்பெட்டா நிர்வாகிகள் வந்து சிறப்பித்தனர். எழில் மிகுந்த கீழ்குந்தா கிராமம் விழா கோலம் பூண்டிருந்தது. இக்கோவிலின் தரைத்தளம் சீரமைக்க அரசு இருபத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் ஊர் கீழ்குந்தா பதினாலு ஊருக்கு தலைமை ஊராக திகழக்கூடிய கீழ்குந்தா ஊரில் இன்று ஒன்று ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள பதினாலு ஊர் தலைவர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும், நமது கீழ்குந்த ஊர் சேர்ந்த அனைவருக்கும், அதே அதே நேரத்தில் ஊருக்கு வந்திருந்த விருந்தினர்கள் அனைவருக்கும், நம்ம படக சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் எங்கள் ஊர் சார்பாக மற்றும் எங்களுக்கு பதினான்கு ஊர் சார்பாகவும் உங்களுக்கு மன
நீலகிரி மாவட்ட நீலகிரி மாவட்டத்தில் உள்ள படுகர் இன மக்களின் குல பண்டிகையான தேவப்பா பண்டிகை மற்றும் கும்பாபிஷேக பண்டிகையை இன்று எங்களது படுக பாரம்பரிய முறைப்படி படுகர் மக்கள் பாரம்பரிய உடை அணிந்து அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படி இன்று பண்டிகை திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளனர். மிகவும் சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த திருவிழாவிற்கு ஒத்துழைப்பை அளித்த நமது மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கா ராமச்சந்திரன் அவர்களுக்கும், நமது மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுக்கும், நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே பொதுமக்கள் சார்பாகவும் இங்கே படுகர் இன மக்களின் சார்பாகவும் நன்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.